ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେନ୍ତା ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மிக்சட் மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து பார்சல் அனுப்புறதுக்காக வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கும் வந்து கொஞ்சம் போகணும். அதனால் இப்போ வந்து மாமாவும் நானும் தான் போக போகிறோம். மார்க்கெட் போயிட்டு முதல்ல வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போட்டுட்டு, நான் லேட் ஆகிடும் இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றதுனால. தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு ஸ்டிச்சிங் பண்ண கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா ப்ளவுஸ், அது ஆல்ரெடி நான் வந்து காமிச்சிருப்பேன் ப்ளவுசஸ் எல்லாமே. ஸோ அதனால் பேக் பண்ணிட்டேன். ஓகே, நம்ம வந்து அங்கே போய் கொடுத்துட்டு அவங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறிகள் இல்லை, காய்கறிகளும் போய் வாங்கிட்டு வரலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பார்சல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது வந்து 3 நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. பலாக்காய் இங்கே வந்து பலாப்பழம் இது வந்து ரொம்ப வந்து திக்காக இருக்கவே இருக்காது. குட்டி பையனும் இருந்திருந்தா மாமியாரும் வந்து வீட்டு பக்கத்தில் இப்போ புதுசாக கல்யாணம் ஆனாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டிலேருந்து சாவித்திரி கொடுத்து அனுப்பிச்சது. அதை வந்து எங்கள் வீட்டுக்கும் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பட் என்னென்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்குது. இங்கே எப்போவுமே நான் வந்து நம்ம எல்லாருமே வந்து பலாக்காயை வந்து கத்தி வச்சு தான் வெட்டுவோம். ஆனால் இங்கே அந்த மாதிரி கிடையாது, கையில் பிடுங்கினாவே அப்படியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற வரட்டை எல்லாமே கிச்சனில் இருந்துச்சு பார்த்தீங்களா, புது கிச்சனில் இருக்கிற வரட்டை எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டு கொட்டாய்க்குள்ளே வச்சுட்டோம். ஏன்னா இது இன்னும் 2 மாதம் கழிச்சு என் ஹஸ்பண்ட் வந்தாங்கன்னா என் மாமியாரும் மாமனாரும் சரியான திட்டு வாங்க போகிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து எந்த ஒரு அழுக்காக வைக்கவே விட மாட்டார். இதை வச்சதுக்கே அவ்வளோ சண்டை போட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்து மாமியாரும் மாமனாரும் அடுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் மழை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈரமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து எடுத்து வச்சா. ஆனால் மாடு அதுக்கு மேலே இருக்குதுங்க. அதுவும் எப்போவுமே யூரின் போகிறத விட்டுட்டு இப்போ வந்து இது சாஞ்சிக்கிட்டு யூரின் போயிட்டுருக்கு. அது அதை விட மோசமாக இருக்குது இங்கே. அதனால் இங்கேயும் வந்து இது போடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நானும் சரண்யாக்கும் என்னென்ன கூத்து பண்ணுறோம் நீங்களே பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன்.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற மாங்காய் எல்லாமே பிடுங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹெல்பிங் வந்து மாமாவும் ஹரியும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மாங்காய் எடுத்துட்டு வந்து காமி ஹரி. இங்கே பாருங்களேன் எப்படி வெடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மாங்காய். இங்கே பாருங்களேன் எப்படி ஆயிட்டு இருக்குன்னு. இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, மாமியார் வந்து முதல் சரியா இன்னைக்கு புதுசாக புடவை கட்டிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏய். ସେ ଗଛରୁ ଫାଟି ଯାଇଛି। மா இங்கே பாருங்களேன், மாங்காய் செடியிலே வந்து வெடிச்சிட்டு கீழே வருது.
ମୋଟୁ ତା ବାଗେଇ ଛିଡ଼ା ହେଇଛି।
ஐயோ, பறிக்கிறாங்களா என்ன பண்றாங்க?
ଦେଖିକି ଲଗା। ସେ ତଥାପି କଣ ପାଉଛି? ତଥାପି ସେ ବି ପାଉନି। ଗଛରେ ଚଢିଲେ ଯାଇକିରି ହବ।
ଆଉ ଟିକେ ଆଗକୁ ଆଇଲନି।
ଦାଢ଼ ଦାଢ଼ି ଏ ବାବା ମୋଟୁ ହୁସିଆରି।
மாமா, மாமா, மரம் ஏறுறீங்களா? பார்த்து பார்த்து பார்த்து. ତାଙ୍କୁ ନଗିଟା ଦେଇଦିଅ ନନା।
ନଗିଟା ଦେ।
பார்த்து மாமா, அங்க பூச்சி இருக்கும் பார்த்து. பாருங்க மாமா வந்து எப்படி ஏறி இருக்காங்கன்ட்டு. ஏய். ஆ? ହଁ ବା। ஆ? இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ பெருசு பெருசா இருக்கு. இந்த பட்டி எஞ்ச கோணில. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈட்டோ கீழே கூட தேய்ச்சு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. எவ்வளோ மாங்காய் கொடுத்துருக்காங்க. மாமா பறிச்சிட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், இந்த மரத்தில் இனி மாங்காவே இல்லை.
பாருங்க, நாங்கள் டீ குடிக்கிறோம். இது வந்து ராதாவது, இது வந்து அரியுது, இது வந்து மாமாது, இது வந்து எந்து. எவ்வளோ கம்மியாக டீ கொடுத்துருக்கா பார்த்தீங்களா? எனக்கு மட்டும் வித் பிஸ்கெட்டோட. வாங்க, காலையில் யார் யாரெல்லாம் டீ பைத்தியம் அப்படின்றத சொல்லுங்கள். சீனி போடுச்சு. ம்.
டீன்னா நம்ம தம்பி எந்திரிச்சிடுவாப்புல. எப்படியாப்பட்ட இடமா மூப்பக்கம் பஸ். அம்மா டீ பூவை டீயில் சக்கரை போட்டாங்க. நைட்டு கரண்ட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வந்தது கரண்ட்டு 12:15க்கு. இல்லை, கரண்ட் இருந்துச்சு. சரி, டீ குடிக்கிறோம். டீ குடிச்சிட்டு பார்க்குறோம்.
இதுதான் அந்த பார்சல். இதுதான் நாங்கள் வந்து போய் போட்டு வர போகிறோம். ஓகே, கிளம்பியாச்சு. அக்கா வந்து துணி துவைச்சிட்ருக்காங்க. மாமா வந்துட்டு ஆ வேணாம் வேணாம், வந்து செஞ்சுக்கிறேன். காய்கறி வாங்கிட்டு வர போகிறேன். வண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க மாமா. பரவாயில்ல விடுங்க. என்னாச்சு? இடிக்குதாங்க.
பார்சல்
எடுத்துகிட்டு வரேன். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் வந்துட்டோம். அந்த தமிழில் வந்து அவங்க கொடுத்துட்டாங்கல்ல, இன்னும் அவங்களுக்கு வந்து நான் கால் பண்ணல. நான் வந்து இன்றைக்கி ஈவினிங் மேலே அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிவிடுவேன். இப்போ பாருங்கள், இந்த சைட் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் செம்மையான வெயில். நானும் மாமாவும் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து வெயிலுன்னு சொல்கிறதா இல்லை ரொம்ப வெக்கையான்னு சொல்கிறதா எனக்கே தெரியல. ஏன்னா வெயில் இல்லாமையும் இருக்குது, ஆனால் சரியான சூடு வெக்க, அது என்னன்னு தெரியல.
ஊம வெயில். ஊம வெயில்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் பக்கம். இது மானம் மூடி இருக்கும், ஆனால் ரொம்ப வெக்கையாக இருக்கும்.
தலை ஒரு மாதிரி சுற்றுனதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து உள்ளே போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ போய் உள்ளே உட்காந்து ஒரு 1/2 அன் ஹவர் உட்காந்துட்டு இருந்தோம். இதுதான் அதை வந்து போஸ்ட் ஆஃபீஸ் உள்ளே வந்து ஒரு ரூம் மாதிரி தான் இருக்கும், குட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கே வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போயிட்டு மார்க்கெட்டுக்கெல்லாம் போனோம். பட் ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா கொஞ்சம் மைண்ட் வந்து சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் வேறு மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஞாபகமாக அக்காவுக்காக ஒரு புடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து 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 போட்டுக்கிட்டே இருந்தோம். எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்லேருந்து நான் என்ன இன்னும் நிறைய நிறைய டிசைன்ஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். அதெல்லாம் எடுத்திருக்கலாம். பட் வந்து எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் அவங்கள கேட்கும்போது, நீ எடுத்துக்கோ, நீ முதல்ல வந்திருக்கும்போது என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நான் லைட்டே போட்டிருப்பேன் அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஜீன்ஸ்க்கு, குட்டி பாப்பாங்களுக்கு அதுக்கப்புறம் சாரீ, இந்த மாதிரி காட்டன் புடவை எல்லாமே இப்போ வந்து இந்த மாதிரி புடவைங்கள்லாம் வந்திருக்கு, ஸ்டோன் வச்ச மாதிரி. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன் நான் எது வாங்கினேன். அக்காவுக்கு வந்து சர்ப்ரைஸ் ஆச்சா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்கக்கிட்ட நான் சொன்னதே இல்லை. அக்கா போஸ்ட் போட்டுட்டு காய்கறி வாங்கிட்டு வரலான்னு தான் நாங்கள் வந்து போனோம். ஒரு 2-3 கலர் நான் சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். அவங்கக்கிட்ட இந்த கலர் இருக்குமா, இல்லாத கலர் எடுத்துகிட்டு போகணும், இல்லாத கலர் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு அங்கே தேடிட்டு இருக்கிற ஒரு அண்ணாவே டென்ஷன் ஆகிட்டு, என்னம்மா ஏம்மா ஏம்மா என் உயிரை எடுக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார் அவரே. அதுக்கப்புறம் கொஞ்சம் கோச்சிக்காதீங்கண்ணா ப்ளீஸுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஓரத்தில் ஒரு பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த பையன் தான் மெதுவாக. ஆனால் இந்த பையன் செம்மங்க, ரொம்ப சூப்பராக இது பண்ணான். இப்போ பாருங்கள், சரண்யா அக்காவை கேட்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அக்கா கிட்டே போகலாம். வாங்கியாச்சு. அக்கா என்ன பண்ணுறீங்க?
வீடியோ எடிட்டிங் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படி எடிட்டிங் பண்ணுறீங்க?
கேட்குற கேள்வி பாரு.
அக்கா உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன?
இங்கே.
என்னது இது?
கெஸ் பண்ணுங்க.
என்னது இது?
இது அட்ரஸ்ஸு. தெரியல.
ட்ரெஸ்ஸுன்னு எனக்கு தெரியுது, எனக்கு என்ன கண்ணா தெரியல.
என்னக்கா ஒரு ரியாக்ஷனுமே காணோம். நான் கூட என்னமோ நினச்சேன், கொஞ்சம் ரியாக்ஷன் பலமாக இருக்கணும். என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது? என்னக்கா பிடிக்கலையா?
பிடிக்கல இல்ல,
ஆ.
எனக்கு ஒன்று என்ன சொல்றது, என்ன திட்டுறதுனே எனக்கு தெரியல.
அக்கா நல்லது பண்ணால் இந்த காலத்தில் காலம் இல்லை.
நீ நல்லது பண்ணா காலம் இல்லை அப்படின்றத விட, இப்போ நீ எதுக்கு இவ்வளோ ரேட்டு?
ம்.
இது எவ்வளோ ரேட்டு?
அதை பற்றி உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் இதெல்லாம்.
சரி, எதுக்கு இது?
உங்களுக்காக. ஆ என்ன?
1800 ரூபாய். ஆ,
ஒன்றும் இல்லை, ரேட்டெல்லாம் ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கல தயவு செஞ்சு கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பாருங்கள்.
நான் ஓப்பன் பண்ணி பார்க்கறது இருக்கட்டும், நீ எவ்வளோ கஷ்டம்.
நீ தயவு செஞ்சு போடு போடு ப்ளீஸ். நீ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் போடாத, பண்ணாத, இரிட்டேட் பண்ணாதக்கா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட சூஸ் நான் செலெக்ஷன் பண்ணது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓப்பன் பண்ணுறீங்களா இருக்கட்டுமா? ஆனால் முந்தி மட்டும்தான் ஸ்டோன் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கேட்லாக் மட்டும் காட்டுங்கக்கா, அதிலே தெரிஞ்சிடும் எல்லாமே. ஆமாம், முந்தி இடையில இடையில மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ப்ளவுஸ் வந்து டிசைன் வந்திருக்கு. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? உண்மையாக சொல்லு.
எனக்கு உண்மையா பிடிச்சிருக்கு. ஆனா இதனுடைய
சரி, அதோட போதும், அதுக்கு மேலே வேறு எதுவும் சொல்லக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நல்லா இருக்கா? அதுவும் அக்கா உன் மேலே கொஞ்சம் போட்டு பாரு, சும்மா அப்படி வச்சு பாரு.
வாவ், செம்மையாக இருக்குக்கா உண்மையாகவே. இருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஓகே, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி சாப்பாடு, தயிர், வெங்காயம்.
சாப்பாடு. நான் மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்னா, பச்சை மிளகா போட்டு வெங்காயம் போட்டு நல்லா பிசைஞ்சு, ஹோட்டலில் இப்படி தான் கொடுப்பாங்க, தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் எப்படி சாப்பிட்றாங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் எலுமிச்சை பழம் புழிஞ்சு சாப்பிடுவாங்க.
இப்போ தான் மேடம் குளிச்சுட்டு வந்தாங்க, பாவம். பசி மயக்கத்தில் இருக்கேன்.
இது வந்து மாங்காய்.
மாங்காய் கொட்டா.
இது வந்து தித்திப்பு மாங்காய் செஞ்சாங்கல்ல, அது.
நான் வீடியோ போட்டிருப்பேன், அதில் பாருங்கள்.
இது வந்து பொரியல்.
பொரியல்.
என்னென்ன பொரியல்னா உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் போட்டு பொரியல், வெங்காயம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், வெங்காயம்.
பொட்டலோ, உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், வெங்காயம்,
வாங்க சாப்பிடலாம்.
இங்கே பாரு தயிர்.
தயிர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
ସମସ୍ତେ ଖାଇବା ଆସ।
ஓகே, நான் சாப்பிட போகிறேன்.
தயிர் இருந்தா கேட்பாயா?
தெரியல, பச்சை மிளகா சும்மா கொடுங்கன்னு சொன்னதுக்கும் ரெண்டு மூணு போட்டு விட்டாங்க. ஓகே, நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம் அக்கா.
வாங்க சாப்பிடலாம். மாமா வந்து இப்பதான் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறாரு மதிய சாப்பாட்டுக்கு.
இன்னைக்கு கை காலை இன்னைக்கு 2 மணி ஆயிடுச்சுக்கா, 2 மணி ஆயிடுச்சு. ஓகே, நான் வந்து சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. Bye.